रात न पाछे डोले से, दिन में मन्ने भाना देता, रात न पाछे डोले से।
ஒரு குடும்ப ஸ்திரியின் ரீல் வெறி அவரது கணவரின் வேலைக்கே உலை வைத்த நிகழ்வு ஒன்று சண்டிகர் நகரில் நடந்துள்ளது. சண்டிகரில் உள்ள முக்கிய சாலையொன்றில் ஜோதி என்ற பெண் நடு ரோட்டில் பாடல் ஒன்றுக்கு குத்தாட்டம் போட்டார். ஜோதியின் நாற்றனார் வீடியோ எடுக்க போக்குவரத்துக்கு மத்தியில் ஜீப்ரா கிராசிங்கில் அவர் ஆட்டம் போட்டு ரீல்ஸ் எடுத்தார். டிராபிக் சிக்னலில் கிரீன் லைட் விழுந்தும் ஜோதி நடுரோட்டில் ஆடியதன் விளைவாக போக்குவரத்து நகர முடியாமல் ஸ்தம்பித்து நின்றது. இது தொடர்பாக எழுந்த புகாரை தொடர்ந்து விசாரித்த காவல்துறையினர் குத்தாட்டம் போட்ட ஜோதி போலீஸ் ஏட்டு ஒருவரின் மனைவி என்பதையும் அதனை வீடியோ எடுத்த பெண் போலீஸ் ஏட்டின் தங்கை என்பதையும் கண்டுபிடித்தனர். தொடர்ந்து அவர்கள் இருவர் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிந்துள்ளனர். இந்நிலையில் ஜோதியின் கணவரான போலீஸ் ஏட்டும் சட்ட நடவடிக்கையை எதிர்கொண்டிருக்கிறார். அவரது மனைவி நடு ரோட்டில் திறமை காட்டியதன் விளைவாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் போலீஸ் ஏட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.